கச்சத்தீவு திருவிழாவை மீனவர்கள் புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் மீனவர்களுக்கு சிறை தண்டனை வழங்குவதை கண்டித்து நாளை முதல் தமிழக மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். நாளை முதல் மீனவர்கள் தங்களது படகுகளில் கருப்பு கொடி கட்டி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்க உள்ளனர். வரும் 20ஆம் தேதி மீன்வளத்துறை அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணி செல்லவும் மீனவர்கள் திட்டமிட்டுள்ளனர். 3 நாட்கள் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக மீனவர்கள் அறிவித்துள்ளனர். இலங்கையால் கைது செய்யப்படும் தமிழக மீனவர்களை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் செயல்படும் மத்திய பாஜக அரசு உடனுக்குடன் மீட்டு வருகிறது. இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்களை பாஜக அரசு காப்பாற்றியுள்ளது. இதனால் பாஜக அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் மீனவர்கள் பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்து வருகின்றனர்.